Paavalan view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். இன்று நாம் பேசப்போவது தமிழ்நாட்டின் மிகவும் இரகசியமான, பயமுறுத்தும் கைவிடப்பட்ட இடங்கள் மற்றும் அவற்றைச் சுற்றியுள்ள நம்பிக்கைகள் மற்றும் மர்ம கதைகள் பற்றியது. தமிழ்நாடு என்பது வரலாறு மற்றும் பழமையான மர்மங்களால் நிறைந்த ஒரு நிலம். சூறாவளியால் முற்றிலுமாக அழிந்து போன ஊர்களில் இருந்து பிரிட்டிஷ் காலத்து மாளிகைகள் வரை இந்த இடங்கள் துணிச்சலான சாகசக்காரர்கள் மற்றும் மர்ம ஆர்வலர்களை என்றும் ஈர்த்து வந்துள்ளன. இப்போது தமிழ்நாட்டின் மிகப் பிரபலமான, மக்களால் நம்பப்படும் பயமுறுத்தும் இடங்களைப் பற்றி விரிவாகப் பார்ப்போம். 1. தனுஷ்கோடி சாபம் பிடித்த ஊர் என மக்களால் நம்பப்படுகிறது. இடம் ராமேஸ்வரம். 1964 ஒரு கொடூரமான சூறாவளியால் முழு ஊரும் நாசமாகியது. 1800க்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்தனர். இதன் பிறகே அரசு இந்த இடத்தை வாழ முடியாத பகுதி என்று அறிவித்தது. இன்றும் அங்குள்ள ரயில் நிலையம் மற்றும் தேவாலயத்தின் அருகே பேய்களின் சத்தங்கள் கேட்கப்படுகின்றன என்றும், சூறாவளியில் இறந்தவர்களின் ஆத்மாக்கள் இன்னும் அங்கேயே சுற்றித் திரிகின்றன என்றும் ஊர் மக்கள் நம்புகிறார்கள். 2. போர்ட் செயின்ட் ஜார்ஜ் சென்னையின் பேய் சிறை என மக்களால் நம்பப்படுகிறது. இடம் சென்னை. 1644 ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட இந்தக் கோட்டை இந்திய விடுதலைப் போராட்ட வீரர்கள் சிறை வைக்கப்பட்டும் சித்திரவதை செய்யப்பட்டும் இருந்த இருண்ட வரலாற்றைக் கொண்டது. இன்று அந்த பழைய சிறை அறைகளில் இருந்து திடீர் குளிர், நிழல் உருவங்கள் மற்றும் அழுகுரல்கள் கேட்கப்படுவதாகவும், சித்திரவதைக்கு உள்ளானவர்களின் ஆவிகள் இன்னும் அங்கேயே சஞ்சரிக்கின்றன என்றும் பலர் நம்புகிறார்கள். 3. செட்டிநாடு மாளிகைகள் காலத்தால் மறக்கப்பட்ட அரண்மனைகள். இடம் காரைக்குடி. ஒரு காலத்தில் செல்வத்தின் சின்னமாக விளங்கிய செட்டியார் குடும்பங்களின் மாளிகைகள் இன்று வெறிச்சோடி கிடக்கின்றன. இந்த மாளிகைகளில் மின்னல் விளக்குகள், பேய் ஓசை மற்றும் மூதாதையர்களின் ஆவிகள் இன்னும் இருக்கின்றன என்ற ஒரு நம்பிக்கை இன்றும் நிலவுகிறது. 4. வேலூர் கோட்டை பேய் சிப்பாய்களின் நிலம். இடம் வேலூர். 186 நடந்த சிப்பாய்களின் கலகத்தின் போது பலர் இங்கேயே கொல்லப்பட்டனர். அந்த இருண்ட காலத்தின் சாயல் இன்றும் இங்கே உள்ளது என்று நம்பப்படுகிறது. இரவு நேரங்களில் சிப்பாய்களின் காலடி ஓசைகளும் வீராவேசமான கூச்சல்களும் கேட்கப்படுவதாக பலர் சாட்சியம் கூறுகின்றனர். 5. கொடைக்கானலின் கைவிடப்பட்ட வீடுகளில் வெள்ளைப் பெண் பேய் பலர் சாட்சியம் கூறுகின்றனர். இடம் கொடைக்கானல். பிரிட்டிஷ் காலத்து வீடுகள் இன்று காலியாக நிற்கின்றன. இங்கு நிலவும் பயங்கர கதை என்னவென்றால், ஒரு வெள்ளை நிற ஆடையில் ஒரு பெண் பேய் தெருவோரம் சுற்றித் திரிவதாகவும், காலியான வீடுகளில் இருந்து பியானோவின் ஓசை கேட்பதாகவும் மக்கள் நம்புகிறார்கள். 6. ஆலங்குளம் வீடு தற்கொலை மாளிகை. இது ஒரு பேய் வீடு என்று ஊர் மக்கள் நம்புகிறார்கள். இடம் திருநெல்வேலி.
பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு பணக்கார குடும்பம் இந்த வீட்டில் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இன்றும் ஊர் மக்கள் இந்த வீட்டை தவிர்த்தே நடக்கிறார்கள். இரவு நேரங்களில் விசித்திரமான ஒலிகள் மற்றும் கூச்சல்கள் கேட்கப்படுவதாக பலர் நம்புகிறார்கள். 7. கோட்டூர்புரம் பேய் தேவாலயம், பாதிரியாரின் மர்ம மரணம். இடம் சென்னை. இங்கு ஒரு பாதிரியார் மர்மமாக இறந்ததாக ஒரு வதந்தி நிலவுகிறது. இதனால் ஏற்பட்ட பயங்கர நம்பிக்கைகள் பல. நள்ளிரவில் தேவாலயத்தில் இருந்து பாடல்கள் கேட்கின்றன என்றும், பலர் பேய் பாதிரியாரை பலிபீடத்தின் அருகே நிற்பதை பார்த்ததாகவும் கூறுகிறார்கள். 8. திருப்பாற்பாறை சுரங்கம், காணாமல் போகும் இடம். இடம் கன்னியாகுமரி. இந்த பழைய சுரங்கம் ஒரு சாபம் பிடித்த இடம் என்ற கடும் நம்பிக்கை ஊர் மக்களிடையே உள்ளது. உள்ளே நுழைபவர்கள் திரும்பி வராமல் காணாமல் போய்விடுவார்கள் என்ற ஒரு பயங்கர வதந்தியும் நிலவுகிறது. 9. தேவனூர் கிணறு, ஆத்மாக்களின் கிணறு. இடம் திருச்சி. பலர் இந்த கிணற்றில் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதனால் இது ஆத்மாக்களின் கிணறு என்றே அழைக்கப்படுகிறது. அருகே வசிப்பவர்கள் இரவு நேரங்களில் கிணற்றில் இருந்து உதவி செய்யுங்கள் என்ற ஒரு குரல் கேட்கிறது என்று நம்புகிறார்கள். 10. பாம்பன் பாலத்தின் பேய் ரயில், ஆத்மாக்களின் பயணம். இடம் ராமேஸ்வரம். 1964- தனுஷ்கோடி சூறாவளியில் உயிரிழந்தவர்களின் ஆத்மாக்கள் இன்னும் இந்த பாம்பன் பாலத்தின் மீது ரயிலில் பயணிக்கின்றன என்ற ஒரு வதந்தி பலவாறாக பேசப்படுகிறது. இவை தமிழ்நாட்டின் கைவிடப்பட்ட இடங்களைச் சுற்றியுள்ள நம்பிக்கைகள் மற்றும் கதைகள் மட்டுமே. இந்த இடங்கள் என்பது இடிந்து போன கட்டிடங்கள் மட்டுமல்ல, மாறாக வரலாறு, துயரம் மற்றும் பயங்கரத்தின் கதைகளைச் சொல்லும் இடங்கள். இந்த இரகசியங்களைக் கண்டறிய நிச்சயம் ஒரு வலுவான இதயமும் துணிச்சலும் தேவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பட்டனை அழுத்துங்கள். எங்கள் Paavalan view சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. வணக்கம்.